வணக்கம். இன்றைய தினம் வைத்தீஸ்வரன் கோயிலில் அங்காரகன் தோன்றிய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சிவபெருமான் உமையை பிரிந்திருந்த சமயம் உமாதேவியின் நெற்றியிலிருந்து வந்த வியர்வை துளியானது பூமியில் விழ அதிலிருந்து தோன்றியவர்தான் அங்காரகன் ஆகும். பரத்வாஜ முனிவரின் மகளாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டார். மங்களன் என்றும் அங்காரகா என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இவரை பூமாதேவி குமாரர், ஆட்டுக்கொடியுடையவர், எட்டு குதிரைகள் பூட்டிய பொத்தேரில் அமர்ந்தவர், தவ வலிமையால் உயர்பதம் அடைந்தவர், தட்சயாகம் தடுத்தவர், போக நெருப்புடை உடலினர் என்பர். அரு கலைகளிலும் வல்லவராவார். நவக்கிரக மண்டலத்தில் சூரியனுக்கு தெற்கில் மூன்றாவதாக விளங்குவர். புன்னகை பூத்த முகம், நான்கு கைகள், சுதை, சக்தி, ஆயுதம், சூலம் ஏந்தி அபயகரத்துடன் விளங்குவர் என பலவாறு போற்றப்படுகிறார். மனிதன் வாழ்வில் செவ்வாய் தோஷம் இருந்தால் திருமணத்தடை, விபத்து, அடிக்கடி காயம், ரணம், கட்டி முதலிய துன்பத்துக்கு ஆளாவர். ஆகையால் மனிதன் இந்த தோஷத்திலிருந்து விடுபட கார்த்திகை தினம் அல்லது செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அங்காரகனுக்கு அர்ச்சனை செய்து கீழ்கண்ட ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வழிபட்டால் தோஷ நிவர்த்தி கிடைக்கும் என்பது புராண செய்தியாகும். சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே, குறைவிலாத அருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கி. மேலும் செவ்வாய்க்கு முருகனே அதிதெய்வம். ஆகையால் செவ்வாய்க்கு செய்யும் வழிபாடு முருகனுக்கு உகந்ததாகும்.